உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். மந்த்ரா டிவியின் வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் என்னன்னா, சனி பகவானின் வக்கர பயிற்சி. இந்த சனி பகவான் ஆகப்பட்டது இப்ப கும்பராசியில இருக்கிறாரு. அந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் வாயிலாக இயங்குறார். அந்த சனி பகவான் ஆகப்பட்டது வக்கரமாகப்பட்டது ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்னு இருபத்தி எட்டுக்கு ஆரம்பிச்சு நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆறு ஐம்பது பிஎம்க்கு முடிவடைகிறது. அப்போ இந்த சனி பகவானுடைய வக்கரமாகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம். இப்ப இந்த மீன ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசி. இந்த ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த மீன ராசியில பிறந்தவங்களாகப்பட்டது எப்பவுமே சதா சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். ரொம்ப தெளிவான புத்தி, நல்ல படிப்பு, நல்ல அறிவு, நல்ல ஆற்றல். அப்ப இவங்க ஏதோ ஒரு விஷயத்த சாதிக்கணும் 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 அப்படின்னு அந்த அவங்க மனசு அலபாஞ்சிட்டே இருக்கும். இது வந்து மீன ராசிக்கு உரிதான குணம். அது போக அவங்களுக்கு வஞ்சகம் தெரியாது, சூது தெரியாது. அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது இந்த காலகட்டத்தில் இந்த ஏழரை சனியில அவங்க மாட்டிட்டு வஞ்சகத்தால் பாதிக்கப்பட்டுட்டாங்க. அதாவது நம்பி ஏமாந்துட்டாங்க, நம்பினவர்களால துரோகம், அதே சமயத்துல வஞ்சனை, இதுல மாட்டிட்டாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் ஆப்பட்டது கடன்ல மாட்டிட்டாங்க. அப்ப அந்த கடனாகப்பட்டது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வந்தாச்சு. அப்ப அந்த கடனை, ஒரு கடனை கட்டுவதற்கு இன்னொரு கடன், அந்த கடனை வாங்கி இதை கட்டி, இதை வாங்கி அதை கட்டி, இப்படி வந்து ரொட்டேஷன்லயே போயிட்டு இருக்குது. அப்ப அந்த கடனை அடைப்பதற்குண்டான வழியும் தெரியல. அவங்க உயர வாழணும் அப்படின்னு எது ஆரம்பிச்சாலும் அது வந்து பார்க்க போன உயர வர முடியாமல் பாதியிலேயே அந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்த மாதிரிதான் அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய முயற்சிகள், அவங்களுடைய திறமைகள் எல்லாமே பாதியிலே நொறுக்கப்பட்டு விட்டது. அப்ப இப்பேற்பட்ட கஷ்டத்துல நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம், இதுல இருந்து ஏதாவது ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு நீங்க ஏங்கக்கூடிய அந்த ஏக்கங்கள் எங்க கண்ணுக்கு தெரியுது.
அப்ப அந்த ஏக்கத்தின் பலனாக இப்ப வந்து உங்களுக்கு சனி பகவானின் வக்ர பயிற்சி வந்திருக்குது. இந்த வக்ர பயிற்சி ஆப்பட்டது June, July, August, September, October, November. அப்ப இந்த நாலரை மாத காலங்களாகப்பட்டது, இந்த சனி பகவானுடைய வக்கர காலங்களாகப்பட்டது உங்களை கடந்த இந்த ஒன்றரை வருட காலங்கள் இந்த சனி பகவானால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அந்த ஒன்றரை வருட காலம் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இந்த நாலரை மாத காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல பலனை, ஒரு யோகத்தை நீங்கள் அடையக்கூடிய சூழ்நிலை இப்ப வந்தாச்சு உங்களுக்கு. மீனராசிக்காரங்களே, சந்தோஷமா இருங்க, கண்டிப்பா ஜாலியா இருங்க. உங்களுடைய கஷ்டத்திலிருந்து நீங்கள் மெல்ல மெல்ல வெளியில வந்து அந்த கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. இது உங்களுக்கே தெரியாது. அப்ப நாம வந்து கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வாழ போறோங்கிறது உங்களுக்கே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு காலமாகப்பட்ட உங்களுக்கு வருது. அப்ப இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்துல ஒரு வேலையில இருந்து அந்த வேலை பிடிக்காமல் நாம செஞ்சுட்டு இருப்போம். இல்ல அந்த வேலையில ஒரு சிலர்னால டார்ச்சர் இருக்கும். அந்த டார்ச்சர் எல்லாம் மறைஞ்சு உங்களுக்கு பிடிக்காத வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இது போக ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சு சரியில்லை, ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சு சரியில்லை, எனக்கு தொழில்ல நஷ்டம் இப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த பேச்சே வராது. இனிமேல் வந்து பார்க்க போனா தொழில்ல நஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்புகளே இருக்காது. அப்போ அதுல எல்லாத்தையுமே லாபம் கிடைக்கும். உங்களுக்கு வேலையாட்கள் கரெக்டாக அமைவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டுங்கிறது கண்டிப்பா நல்லா இருக்கும். அது போக உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும், ஒரு கவர்மெண்ட் மூலியமாக வேலை கிடைக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையும். அதே சமயத்துல இப்போ டாக்டரா வேலை செய்யறவங்க, ஒரு ஃபயர் சர்வீஸ்ல வேலை செய்யறவங்க, ஒரு இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க, இந்த மீன ராசிங்கிறதுனால காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறவங்க, டீச்சரா இருக்கிறவங்க, ஒரு பேங்க்ல வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக வந்தே தீரும். ஒரு சில ப்ரொஃபஸர் எல்லாமே, டீச்சர்ஸ் எல்லாமே தன்னுடைய கடமை சொல்லி கொடுப்பது. அப்ப அந்த சொல்லி கொடுக்கறதுக்கோசரம் ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் ஒரு காலேஜுக்கு போனாலும் அந்த இடத்துல அவங்க நிம்மதியாக சொல்லி கொடுப்பதற்குண்டான சூழ்நிலை அமைவதில்லை. அதற்கு காரணம் அந்த காலேஜில் உள்ள இவங்களோட வேலை செய்யறவங்க அவங்கனால சில டென்ஷன் டென்ஷன் டார்ச்சர் இருக்கலாம். அது இல்லைன்னா குடும்ப பிரச்சனையினால இவங்களுடைய மனசு கெட்டு போயிருக்கலாம், வெளி பிரச்சனையினால இவங்க மனசு கெட்டு போயிருக்கலாம். அப்படி எல்லாமே இருந்து அந்த தொழிலை செய்ய முடியாத அளவுக்கு அவங்களுக்கு சில சூழ்நிலைகள் வந்துச்சு. அந்த சூழ்நிலைகள் எல்லாமே இந்த பீரியட்ல உங்களுக்கு மாறப்போகிறது.
அப்ப வந்து மீன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்க வந்து அவங்களுடைய கஷ்டத்தை சொல்ல முடியாமல் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க. அடுத்தவங்கிட்ட உங்க கஷ்டத்தை சொல்லி அழ முடியல. அப்ப உங்க மனசுக்குள்ளேயே போட்டு இன்னைக்கு வெந்து நொந்து நூலா போயிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய, உங்க கஷ்டத்திலிருந்து விலகி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல நேர காலங்களும் உங்களுக்கு வந்தாச்சு. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்திலையும் சில பிரச்சனைகள், பிரிவுகள், கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்குது. நல்லா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்துல அடுத்தவங்கனால சில பிரச்சனைகள் வந்தாச்சு. அது போக தன்னுடைய கணவனோ இல்ல மனைவியோ இந்த மீனராசியில பிறந்தவங்க அங்கே சுக்கிரன் உச்சம் அடைவதால் அதற்குண்டான ஒரு கெட்ட நேரம் இப்ப ஏழரை சனி வந்ததுனால நீங்கள் போகக்கூடிய பாதையில கண்டிப்பாக சில தவறான மனிதர்கள்னால உங்களுடைய நடவடிக்கையே மாறும். அப்ப வந்து எப்பவுமே தப்பு செய்யாதவங்க இப்ப தப்பு செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு உருவாக்கப்படுறீங்க. அப்படிப்பட்டவர்களும் தான் செஞ்சது தப்புன்னு உணர்ந்து திருந்தி அது வெளியில வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த காலம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப சூதாட்டத்துல போறவங்க, வேற தப்பான விஷயத்துல போறவங்க அவங்க திருந்தி நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப வந்து டோட்டலாகவே மீன ராசிக்காரங்க, மீன ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல விடிவு காலம் கொடுக்கக்கூடிய கட்டம்தான் இப்போ இந்த சனி பகவானுடைய வக்கர பயிற்சி. இது போக இதே மே மாசத்துல குரு பகவானும் பெயர்ச்சியானாரு. அந்த குரு பகவானாப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியானாங்க. அந்த குரு இருக்கக்கூடிய இடம் முக்கியமல்ல, அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய கலஸ்தரஸ்தானத்தை ஏழாம் இடத்தை பார்க்குது. அந்த ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால தன் குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டங்கள், பிரச்சனைகள், ஆணுக்கு பெண்ணை பிடிக்கல, பெண்ணுக்கு ஆணை பிடிக்கல, இந்த மாதிரி கஷ்டத்துல இருந்து வந்தவங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். அது போக மீனராசியில பிறந்தவங்க கல்யாணம் ஆகாம தடைபட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண காலங்கள் கண்டிப்பாக கூடி வரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கிறாரு. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால மீனராசியில பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். அப்ப நீங்க அப்பா அம்மா ஆக போறீங்க, உங்களை பெத்தவர்கள் தாத்தா பாட்டி ஆக போறாங்க. அவங்களுக்கு இந்த சந்தோஷம் கண்டிப்பாக ஒரு நல்ல திருப்தியை கண்டிப்பாக கொடுக்கும்.
இது போதாதுங்களா மீனராசிக்காரங்களே? உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறை நிவர்த்தி ஆகும். அப்போ உங்களை பார்த்து யாரெல்லாம் ஏளனம் பேசினார்களோ, யாரெல்லாம் வஞ்சித்து பேசினாங்களோ, யாரெல்லாம் குறைவா குறைவாக பேசினாங்களோ, நீங்க யார் உங்க முன்னுக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் சவால் போட்ட மாதிரி கண்டிப்பாக முன்னுக்கு வர முடியும், நல்ல வாழ்க்கை வாழ முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியது. அந்த தசா புத்திகள் சாதகமா பாதகமானு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.